இன்னைக்கு மீன் குழம்பு பண்ண போகிறோம். அதுக்கு என்னென்ன பொருள்னு ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன். மீன் குழம்புக்கு சின்ன வெங்காயம், சும்மா ஒன்று ரெண்டு பூண்டு இடிச்சு வச்சிருக்கேன், கொஞ்சம் தக்காளி. நான் வந்து மாங்காய் சேர்க்கறதுனால தக்காளியை கம்மியாக சேர்த்துருக்கேன். ஏன்னா மாங்காய் ரொம்ப புளிப்பாக இருக்கு, அதனால இது ரெண்டும் வந்து நீங்கள் ஈக்குவல் பண்ணி பார்த்துக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை, பச்சை மிளகாய். தாளிக்கும் போது லைட்டாக வெந்தயமும் சோம்பும் போட்டுக்கலாம். இப்போதைக்கு இதை ரெடி பண்ணி வச்சுக்குவோம். எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி ஆல்ரெடி நான் ஊற போட்டு வச்சிருக்கேன். இது கண்டிப்பா ஊற போட்டு வச்சிருங்க. அடுத்து இது வந்து எங்க அம்மா வந்து அடிக்கடி இந்த மாதிரி தான் செய்வாங்க மீன் குழம்பு. அது நல்லா இருக்கும். அந்த மெத்தட் தான் நான் இன்னைக்கு செஞ்சு காட்ட போறேன். அது நீங்க செஞ்சு பாருங்க, எப்படி இருக்குன்னு சொல்லுவீங்க. நான் லெமன் சைஸ் புளி வந்து ஊற வச்சிருந்தேன் இல்லையா, அந்த புளியை வந்து இந்த கரைச்சி ஊத்திருக்கேன். ஊத்திட்டு பாருங்க புளிப்பு எப்படி இருக்குன்னு பாத்துக்கோங்க. ஓகே, இந்த புளிப்பு வந்து சரியாதான் இருக்கு. இதுல மசாலா பொடி, மல்லிப்பொடி இருக்கும் இல்லையா, நம்ம வீட்டுல அரைச்சி வச்சிருப்போம் இல்லையா, அந்த பொடி வந்து ஒன்றரை ஸ்பூன் போடுறேன். அதுக்கு ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போடுறேன், போதும். இதோட நம்ம குழம்பு பொடி இருக்கும் இல்லையா, மசாலா, இந்த ஆச்சி மீன் குழம்பு பொடி போடுறேன். கொஞ்சமா போட்டா போதும். போட்டுட்டு நல்லா கிண்டி விட்டுருவோம். இப்படி நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. கரைச்சி விட்டுட்டு டேஸ்ட் பார்த்தீங்கன்னா புளி எந்த அளவுக்கு இருக்கு என்னங்கிறது தெரிஞ்சுக்கிறோம். மசாலா ஓகே, புளியும் ஓகே. எனக்கு இந்த அளவுக்கு குழம்பு போதும். ரெண்டு பேர்னால நான் கம்மியா வைக்கிறேங்க. உங்களுக்கு வேணும்னா எக்ஸ்ட்ரா வந்து மசாலா சேர்த்துக்கோங்க, புளியும் சேர்த்துக்கோங்க. ஒண்ணு மட்டும் சொல்றேன், புளி எப்பவுமே கரைச்சி இந்த மாதிரி வச்சுக்கோங்க. அப்படியே கரைச்சி எல்லாத்தையும் ஊத்திட்டீங்கன்னா புளி கூடிரும். இப்போ புளி பத்தலைன்னா கூட லாஸ்ட்ல குழம்புக்கு புளி கரைச்சி ஊத்திக்கிடலாம், சரியா? இப்போ நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா மசாலாயும் கொஞ்சம் தண்ணியும் சேர்த்து இது என்ன பண்ண போற போறேன்னா கொதிக்க வைக்க போறேன். இது கொதிச்சு கொஞ்சம் வத்துன உடனேயே நம்ம தக்காளி வெங்காயம் எல்லாம் வச்சிருக்கோம் இல்லையா, அதை சேர்த்து தாளிச்சதுக்கு அப்புறம் மீன் போட போறோம். அது எப்படி செய்யலாம்னு காட்டுறேன் வாங்க. பார்த்தீங்களா எந்த அளவுக்கு சுண்டி நல்லா வத்திருச்சு இல்லையா? இப்போ வேணும்னா மீனை இதுல போட்டுடலாம். ஒன்னொன்னா எடுத்து போட்டுருங்க. ஏன்னா லைட்டா இப்ப உப்பையும் போட்டுருங்க, சரியா? கல் உப்பு கொஞ்சம் போடுறேன். அந்த மீன் மசாலாவோட சேர்ந்து அந்த உப்பு சாடி இருக்கும்போது பழைய குழம்பு டேஸ்ட் வரும், நல்லா இருக்கும்.
அவ்வளவுதான். நல்லா வத்துனதுக்கு அப்புறம் அந்த மசாலையோட இந்த மீன் வந்து சேரும்போது லைட்டா உப்பு போட்டு ஒரு ரெண்டு ஒரு மூணு நிமிஷம் இருக்கட்டும். அப்படியே லைட்டா கொதிக்கி கொதிச்ச உடனே தாளிச்சு பண்ணிடலாம். அவ்வளவுதான். நல்லா கொதிச்சிருச்சு இல்லையா? ரெண்டு நிமிஷம் ஒரு நிமிஷம் தான் வச்சிருந்தேன், கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம தாளிச்சிடலாம். இப்போ வடை சட்டியை வந்து நான் வந்து சூடாயிடுச்சு, எண்ணெய் ஊத்திட்டேன். இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா டக்குன்னு வெந்தயத்தை போட்டுருங்க. கொஞ்சமா வெந்தயம் போடுங்க, நிறைய போட்டா கசக்கும். லைட்டா சோம்பை போட்டுக்கோங்க, கறியை விட்டுறாதீங்க. டக்குன்னு சின்ன வெங்காயம் இந்த பூண்டு எல்லாம் வச்சிருந்தோம் இல்லையா, அதை போட்டுருங்க. அப்பதான் கருகாது. அதோட சேர்த்து கருவேப்பிலையை போட்டுடலாம், பச்சை மிளகாய். அவ்வளவுதான், வதக்கி விட்டுருவோம். நல்லா வெங்காயம் எல்லாம் வதங்கிருச்சு. தக்காளியை போட்டுக்கலாம். அதுவும் நல்லா மசிகிற மாதிரி வதக்கிக்கலாம். இப்படி நல்லா மசியணும். எந்த குழம்பு வச்சாலுமே தக்காளி வெங்காயத்தை நல்லா மசிச்சு அதுக்கப்புறம் குழம்பு ஊத்துனாதான் டேஸ்ட் நல்லா இருக்கும். அஞ்சு நிமிஷத்துல குழம்பு வச்சிடலாம், பத்து நிமிஷத்துல குழம்பு வச்சிடலாங்கிறது சொல்றதெல்லாம் நடக்காத ஒண்ணு. குழம்பு வைக்கணும், ஏதாவது கூட்டு வைக்கணும்னா கொஞ்சம் டைம் எடுத்து அதுக்கு சரியா பண்ணும்போதுதான் டேஸ்ட் வரும். ஏனோ தானேன்னு டக்கு டக்கு டக்குன்னு கலக்கி விட்டுட்டு குழம்பு வச்சுட்டோம் அப்படின்னா அது எனக்கு தெரிஞ்சு வெந்தும் வேகாமையும் அப்படிதான் நான் சாப்பிட்டுருக்கேன். சில சில இடங்கள்ல மசாலா ஸ்மெல் வரும். அப்படிலாம் இருக்கக்கூடாதுன்னு நினைச்சேன்னா கொஞ்சம் டைம் எடுத்து தான் பண்ணணும். இப்போ நான் மாங்காய் போட்டுட்டேன். தக்காளி சேர்த்திருக்கோம், மாங்காய் சேர்த்திருக்கோம், புளி சேர்த்திருக்கோம். கொஞ்சம் புளி லைட்டா தூக்கலா இருக்கலாம். ஏன்னா மீன் குழம்புக்கு புளி கொஞ்சம் கூடுதலா இருந்தாதான் டேஸ்ட் இருக்கும். நம்ம கையில ஊத்தி பார்க்கும்போது புளி கொஞ்சம் தூக்கலா இருக்கு அப்படின்னு நினைச்சு எதுவும் நினைக்க வேண்டாம். சாப்பாட்டுல சாப்பாட்டுல ஊத்தி சாப்பிடும்போது அந்த புளியோட டேஸ்ட் வந்து கரெக்டா வந்துடும். புளி தூக்கலா இருக்கே அப்படின்னு நினைச்சிட்டு ஆஹ் தண்ணியை ஊத்துறதோ எதுவும் பண்ண வேண்டாம். கொஞ்சம் லைட்டா சாப்பாட்டுல ஊத்தி பிசைஞ்சு சாப்பிடும்போது அந்த புளியோட டேஸ்ட் வந்து அந்த சோத்தோட சரியா வந்துடும். இப்போ வந்து நம்ம மீன் இங்கிட்டு கூட்டி வச்சிருக்கோம் இல்லையா, அதை எடுத்து ஊத்திடலாம். அவ்வளவுதான். நல்லா ஊத்திட்டு எப்படி இருக்கு? நல்லா இருக்குல்ல? இப்படி லாஸ்ட்ல அந்த தாளிக்கும் போதுதான் அந்த மீனும் மசாலாவோட ஸ்மெல்லும் போயிருக்கும். அந்த மீன் குழம்புக்கு மேல இப்படி அழகா மிதக்கும் இல்லையா அந்த எண்ணெய் இதுகள்லாம். இந்த மாதிரி பண்ணும்போது இந்த மாதிரி அழகா இருக்கும். கொஞ்சம் இதை நல்லா கொதிக்க வச்சிடுறேன். கொதிக்க வச்சதுக்கு அப்புறம் நம்ம மீன் வந்து இதுல தனியா இருக்கு இந்த பக்கம், அதாவது வேக வச்சது இந்த சட்டியில இந்த பக்கம் வச்சிருக்கு இல்லையா அந்த மீன் சட்டி, இதுல அப்படியே அந்த குழம்பு ஊத்திடலாம். ஏன்னா அந்த மாங்காய் கொஞ்சம் வேகணும்ல, அதனால மூடி வச்சிடலாம் ஒரு அஞ்சு நிமிஷம். பாத்தீங்களா, இப்போ மீன் குழம்பு நல்லா ரெடி ஆயிடுச்சு. குழம்பு நல்லா மசாலாவோட ஆல்ரெடி நல்லா சுண்ட வச்சிருந்தேன். இப்போ அந்த தக்காளி இதுகளோட நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா இருக்கு இல்லையா கலரே. இப்படி பண்ணுங்க, சூப்பரா இருக்கும். இப்போ இந்த இதை அப்படியே எடுத்து மீன் சட்டியில கொட்டிடலாம். இது ஆல்ரெடி நான் கொதிக்க வச்ச மீன், அதனால ரொம்ப கொதிக்க வச்சா எல்லாம் உடஞ்சிரும் இல்லையா, அதனால அப்படியே வேணா மேல கொட்டி விட்டுருங்க. முடிஞ்சு. இப்போ லைட்டா வீட்டுல எல்லாம் வந்து அந்த தண்ணி இருக்கு இல்லையா, மசாலா தண்ணி, அதை லைட்டா இருந்து அலசி ஊத்திடுவாங்க. அந்த மாதிரி அலசி ஊத்திட்டு இந்த தண்ணி சூடாற வரைக்கும் கொதிக்கட்டும். அதுக்குள்ள அந்த மீனும் நல்லா வெந்துடும், மசாலாவும் சேர்ந்துடும், எல்லாம் ரெடி ஆயிரும். அவ்வளவுதான். ரொம்ப எல்லாம் கிண்டி விட வேண்டாம், அவ்வளவுதான். இப்போ டேஸ்ட் பாருங்க, உப்பு புளிப்பு உரப்பு எல்லாம் இருக்கான்னு பாருங்க. உப்பு பத்தலைன்னா இந்த கண்டிஷன்ல உப்பு போட்டுக்கோங்க. புளிப்பு பத்தலைன்னா இப்போ புளி சேர்த்துக்கோங்க. எனக்கு புளிப்பு வந்து தூக்கலாதான் இருக்கு. நாங்க கொஞ்சம் புளி வந்து நிறையா தான் சேர்த்து சாப்பிடுவோம். மீன் குழம்புக்கு புளி கொஞ்சம் கூடுதலா இருந்தா சூப்பரா இருக்கும். அவ்வளவுதான், மீன் குழம்பு சூப்பரா ரெடி ஆயிடுச்சு, முடிஞ்சு.